காரைக்குடி பகுதியைச் சேர்ந்தவர் ஓம்குமார். குடும்பத்துடன் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோயிலுக்கு சாமி தரிசனம் செய்ய சென்றார். கோயிலில் கூட்டம் அலைமோதியது. வரிசையில் நின்ற ஓம்குமார் இயற்கை உபாதைக்கு வெளியே சென்றார். லைனில் நின்ற குடும்பத்தினர் முன்னேறி சுவாமி தரிசனத்திற்கு உள்ளே சென்றனர். திரும்பி வந்த ஓம்குமார் சுவாமி தரிசனம் செய்ய லைனில் பின்னால் நின்றுள்ளார். லைனில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் ஓம்குமாருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டது. கோயில் வளாகத்தில் அடிப்படை முதலுதவி மற்றும் அவசர வழி வசதி இல்லாததால் ஓம்குமாருக்கு சிகிச்சை அளிப்பதில் தாமதம் ஏற்பட்டுள்ளது. லைனில் நின்றிருந்த மருத்துவக் கல்லூரி மாணவர் முதலுதவி செய்தார். இதற்கிடையே சாமி தரிசனம் முடிந்து குடும்பத்தினர் வெளியே வந்தனர். திருச்செந்தூர் ஜிஎச் தரப்பில் ஓம்குமார் மயக்கமடைந்ததாகவும் சிகிச்சை வழங்கப்படுவதாகவும் குடும்பத்தினருக்கு போனில் தெரிவித்தனர். அதிர்ச்சி அடைந்த குடும்பத்தினர் ஹாஸ்பிட்டலுக்கு விரைந்தனர். ஹாஸ்பிட்டலில் ஓம்குமார் உயிரிழந்ததாக டாக்டர்கள் தெரிவித்தனர். சம்பவம் குறித்து கோயில் நிர்வாகம் தரப்பில் முறையான விளக்கம் அளிக்கப்படவில்லை. உரிய நேரத்தில் சிகிச்சை கொடுத்திருந்தால் ஓம்குமார் பிழைத்திருப்பார். கோயில் தரப்பில் சிசிடிவி காட்சிகளை தர மறுத்ததாக தெரிகிறது. மேலும் போலீசார் எஃப்ஐஆர் பதிவு செய்ய மறுத்ததால் குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்தனர். அறநிலையத்துறை அதிகாரிகள் மெத்தன போக்கால் ஓம்குமார் உயிரிழந்ததாக உறவினர்கள் குற்றம் சாட்டினர்.
கோயில் சந்தோஷமா சாமி கும்பிடுறதுக்காண்டி போனோம். எங்க அப்பா என் பக்கத்துல போயிட்டு வரேன்ட்டு எங்க அம்மா லைன்ல தான் நின்றுட்டு இருந்தாங்க. எங்க அப்பா அந்த பக்கத்துல போயிட்டு வர வாஷ்ரூமுக்கு எங்க போயிருந்தாங்க. பார்த்தா அங்க திரும்பி வரும்போது எங்க அம்மா லைன் முன்னாடி போயிட்டாங்க. எங்க அப்பா மட்டும் தனியா நின்றுட்டு இருந்திருக்காங்க பின்னாடி. அவருக்கு என்ன செய்யுதுன்னு அவருக்கே தெரியல. மூச்சு திணறல் மாதிரி ஏற்பட்டு வென்டிலேஷன் இல்ல, அவர் போதுமான அளவுக்கு ஒரு தன் குடிக்கிறதுக்கு தண்ணியோ ஏதோ பக்கத்துல அவங்க வைக்கவே இல்லை, எதுவுமே ஒரு போதுமான மெடிக்கல் வசதியுமே எதுவுமே இல்லை. அங்கிருந்து கூட்டிட்டு வர்றதுக்கே அரை மணி நேரம் ஆகுதுன்னு சொல்லிட்டு நியூஸ்ல சொல்லிட்டு இருந்தாங்க. அது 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 கூட எங்களுக்கு தெரியாது. நாங்க கோயில சாமி பார்த்துட்டு வெளியே வர்றோம். எங்களுக்கு ஜிஹெச்ல இருந்து போன் பண்ணி இந்த மாதிரி அவர் மயக்கமா இருக்காருமா பாத்துட்டு இருக்காங்க டாக்டர்னு சொன்னா, அங்க போனதுக்கு அப்புறம் தான் அவர் இறந்துட்டாருன்னு எங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி எந்த வசதியுமே இல்லாம நாங்க எப்படி இந்த மாதிரி சாமி கும்பிட போற இடத்துல ஒரு நம்பிக்கையா போக முடியும் சொல்லுங்க? இந்த மாதிரி நிலைமை வேற யாருக்குமே வரக்கூடாது. அவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பார்த்தவங்க கூட லைன்ல நின்ற யாரோ ஒரு மெடிக்கல் ஸ்டூடெண்ட் அந்த மாதிரி
வந்துட்டு இருக்குது. ஸ்டூடெண்ட் தான்
அங்க என்ன
தான் பாத்திருக்காங்க.
பாத்துருக்காங்க,
அங்க
டாக்டர்
டாக்டர்ஸ் பாக்கல.
என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு உண்மை எதுவுமே தெரியாது.
யாருமே இல்ல, எதுவுமே தெரியாது.
அங்க என்ன நடந்தது, இவருக்கு என்ன, இவர் நல்லா நல்லாதான் இருந்தாரு, எந்த ட்ரீட்மெண்ட் போல ஒண்ணும்
நாங்க யாருமே அவர் கூடவே இல்ல.
ஏன்னா காலையில
இல்ல. இவருக்கு ஐம்பது வயசு தாங்க இவங்களுக்கு. என்ன நடந்தது எதுவுமே எங்களுக்கு சொல்லவே இல்லை.
ஏன்னா காலையில வந்து கடல்ல குளிச்சிருக்காரு, மொட்டை எடுத்திருக்கோம், காது குத்திருக்கோம்.
எங்க பே அவங்க பேரனோட நல்லா விளையாண்டுட்டு இருந்தாரு.
ப்ராப்பரான வீடியோஸ் எங்க கிட்ட இருக்குது.
எல்லாமே எல்லாமே இருக்கு.
நல்லா பேசினாரு. ஒரு செகண்ட்ல உயிரோட இல்லைன்னு சொன்னா எங்களாலேயே நம்ப முடியாத அளவுக்கு நடந்திருக்கு. எப்படி நடந்ததுன்னே தெரியல. அவருக்கு இருக்குது வீஸ் ப்ராப்ளம் இருக்கு, ஆனா இவ்வளவு ஸ்ட்ராங் ஆளால இல்ல.
இவ்வளவு ஸ்ட்ராங்காலாம் வந்தது கிடையாது, கண்டிப்பா இல்ல.
அவர் வந்து காப்பாத்தி இருந்திருக்கலாம் கண்டிப்பா.
எப்பயாவது வரும், ஒரு ஒரு பத்து மாசத்துக்கு ஒருக்கா, ஆறு மாசத்துக்கு ஒருக்கா, அந்த மாதிரி எப்பயாவது வரும்.
நாங்க ரொம்ப ட்ரீட்மெண்ட் எடுத்திருந்தா அதோட சீட்லாம் கண்டிப்பா இருந்திருக்கும். அந்த அளவுக்குலாம் இல்ல, சும்மா அந்த ஒரு இன்ஹேலர் மட்டும் எடுத்துக்குவாரு, அவ்வளவுதான்.
ஆமா, அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கல. அந்த ஒரு இன்ஹேலர் இருக்கும், அவ்வளவுதான்.
ரொம்ப டீப்பாலாம் அவருக்கு இல்லவே இல்ல. ரொம்ப அது போட்டு அமுத்துனனால
அது எப்ப எப்பாவது தான் ஆயிருக்குது, இந்த மாதிரி எல்லாம் ஆனதே இல்ல அவங்களுக்கு.
இப்ப எங்க அப்பா எங்க கூட இல்ல.
அவங்க கரெக்டான ரீசன் தரல எங்களுக்கு.
இந்த மாதிரி நிலைமை.
அங்க கோயில் என்ன நடந்ததும் தெரியல. ஃபர்ஸ்ட் மயக்க போட்டு சொன்னாங்க, காட்டல.
வீடியோ எங்களுக்கு அந்த வீடியோ ஃபுட்டேஜ் கூட எங்களுக்கு காட்டல. நாங்களே நியூஸை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டோம்.
எதுவுமே காட்டல. நியூஸ் பாக்குறவங்க நியூஸ்ல தான் அந்த ஆம்புலன்ஸ் தூக்கிட்டு போறது அது எல்லாமே தெரியுது. எங்களுக்கு எதுவுமே தெரியாது. நாங்க கூட அவர் கூட இல்ல.
இது வந்து தமிழக அரசு கவனத்துக்கு கொண்டு போங்க தயவு செய்து.
அதுல அது வந்து
என்ன நடந்ததுன்னு எங்களுக்கே உண்மை தெரியாத அளவுக்கு நடந்திருக்கு.
எங்களுக்கே தெரியணும் என்ன நடந்ததுன்னு.
ஏன்னா எங்களுக்கு எங்களுக்கு அவரை குடுக்கறதுக்கே ஏழு மணிக்கு மேல ஆக்கிட்டாங்க. ஒரு மணிக்கு டெத்து
ஒரு மணிக்கு பன்னெண்டு
பாடியே தர மாட்டேன்ட்டாங்க.
எங்களையே அலக்கழிச்சிட்டாங்க.
ஐம்பதுக்கு போன் வந்தது எங்களுக்கு. ஆனா அவர் பாடி குடுக்கறது ஏழரை மணிக்கு கொடுத்து நாங்க எங்க ஊருக்கு கூட்டிட்டு வர்றதுக்கே வந்து ஒரு மணி ஒரு ரெண்டு மணி ஆயிடுச்சு இங்க ஊருக்கு வர்றதுக்கே.
நாங்க ஆன் டைம்ல கொண்டு வந்து கொண்டு வந்து சேர்த்தோம்.
போதுமான அளவுக்கு எங்களுக்கு அங்க வசதி இல்லைங்க. கொஞ்சம் உதவி எல்லாரும் ஏதாவது இருந்தா பண்ண பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. இந்த மாதிரி நிலைமை வேற யாருக்குமே திரும்பி வரக்கூடாது. அந்த மாதிரி ஒரு நிலைமை பண்ணி கொடுங்க எல்லாருக்கும்.
அதே மாதிரி வஸ்ட் ரொம்ப திருச்செந்தூர்ல வந்து ரொம்ப வஸ்ட்.
திருச்செந்தூர் தான் பெஸ்ட்.
கோயிலுமே இந்த மாதிரி ஏற்கனவே இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நடந்திருக்கு.
இதே மாதிரிதான் திருவண்ணாமலை
ஒரு பையன் வந்து இது ஷாக் அடிச்சு இறந்திருக்கான்.
ஷாக் அடிச்சு
அதையும் சரியா கவனிக்க கவனம் கொண்டு போல தமிழக அரசு. இப்ப ரீசன் இப்ப எங்க அப்பா நாங்க பறி கொடுத்துட்டு நிக்கிறோம். இதே மாதிரி வேற யாருக்கு நிலைமை வந்துடக்கூடாது.
இப்ப நாங்க இந்த இப்ப நாங்க இந்த அங்க எதை நம்புறது சொல்லுங்க?
எது உண்மைன்னே எங்களுக்கு தெரியல.
ஏன் அடுத்தவங்க பின்னாடி நிக்கிறவங்க வந்துதான்
ஏன்னா எங்களுக்கு வந்து சிசிடிவி ஃபுட்டேஜாவது காட்டலாம். சிசிடிவி ஃபுட்டேஜும் எங்களுக்கு காட்டல. ஆறு மணி நேரத்துல வண்டி வந்துருச்சுமா, நாங்க ஏத்திட்டோம். போலீஸ்காரர் சொல்ல சொல்ல என் தம்பி எழுதுனான்.
உள்ள இருந்து அரை மணி நேரம் கூட்டிட்டு வர்றதுக்கு ஏன் விஐபி காரை ஓபன் பண்ண முடியலையா? அவரை கூட்டிட்டு வந்து ஆம்புலன்ஸ்ல கூட்டிட்டு போக முடியலையா சொல்லுங்க? கூட்டிட்டு போலாம்.
இதே பண்ணியிருந்தா எங்க அப்பா உயிரோட வந்து இருந்திருப்பாரு.
ஆம்புலன்ஸ் எதுக்கு ஓபன் பண்ணல? அரை மணி நேரம் ஆச்சுன்னா உள்ள இருந்து வர்றதுக்கு அது வரைக்கும் அது ஒரே ஒரு ஹின்னலர் இல்ல, அவ்வளவுதான். அங்க எதுவுமே இல்லையா சொல்லுங்க?
ஒரு எமர்ஜென்சிக்கு
ஹாஸ்பிட்டல் வசதி இல்லையா?
இவ்வளவு பெரிய ஊரு, இதுல
கூட ஒண்ணுமே பண்ண முடியாது.
எமர்ஜென்சி இல்ல, ஃபேன் இல்ல.
கோயில்ல ஒரு எமர்ஜென்சிக்கு ஒண்ணுமே இல்ல, ஃபேன் இல்ல.
அந்த பையன் காலேஜ் தான் படிக்கிறான். அவனுக்கு அதுக்கப்புறம் பாக்குறது காலேஜ் ஃபீஸ் கட்டுறதுக்கு கூட இது முடியாது. நான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கூட சொன்னேன். எனக்கு இந்த மாதிரி நடந்துச்சு நான் சொன்னும் போது கூட மேடம் வேண்டாம் வேணாம் போலீஸ்காரங்களே வேண்டாம்னு சொல்லிடுறாங்க. அப்ப நாங்க யார்கிட்ட போய் போலீஸ் நம்பிட்டு போனா போலீஸ்காரங்களே வேண்டாம் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம்னு சொன்னா நாங்க என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? ஏதாவது நல்லது எங்களுக்கு வேணும், கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்க.
கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, அவ்வளவுதான்.
அது மட்டும் தான். அந்த பையன் காலேஜ் படிக்கிறான்,
காலேஜ் படிக்கிறான், அவனுக்கு
அவனே
ஏதோ பண்ணி முடிஞ்சா முடிக்கிற வரைக்கும் கொஞ்சம் அது பையன் செகண்ட் இயர் படிக்கிறான் அவன், அதை கொஞ்சம் பண்ணி விடுங்க பிளீஸ்.
ஏதோ ஹெல்ப் பண்ணுங்க, ஹெல்ப் பண்ணுங்க.